வணக்கம், இது ஐபிசி தமிழின் இன்றைய பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஐதேக மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தியை ஒன்றிணைப்பதே முதலாவது இலக்கு. இலங்கையர்களால் இத்தாலிக்கு ஏற்பட்டுள்ள நெருக்கடி. ஞானசார தேரர் சிறைச்சாலை வைத்தியசாலையில் அனுமதி. இலங்கையின் ஹிந்தி மொழி கல்வியை மேம்படுத்தும் திட்டம் ஆரம்பம். ஜனாதிபதி அனுரவின் அரசுமுறை விஜயம் தொடர்பில் சீனாவின் முக்கிய அறிவிப்பு. ஐக்கிய தேசிய கட்சியின் புதிய பொதுச் செயலாளராக தலதா அத்துகோரள பொறுப்பேற்றார். ஐக்கிய தேசிய கட்சியுடன் இணையுமாறு சஜித் அணிக்கு அழைப்பு.
இனி தொடர்பான விரிவான செய்திகள்.
ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தி கட்சிகளை ஒன்றிணைப்பதே தனது முதலாவது இலக்கு என்று ஐதேக பொதுச் செயலாளர் தலதா அத்துகோரள தெரிவித்துள்ளார். ஐதேக தலைமையகமான ஸ்ரீகொத்தவில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் கட்சியின் பொதுச் செயலாளருமான தலதா அத்துகோரள இதனை குறிப்பிட்டுள்ளார். அங்கு தொடர்ந்து உரையாற்றிய அவர், ரணில் விக்ரமசிங்க இந்த நாட்டு வரலாற்றில் மிக பெரும் சேவையாற்றிய ஒருவர். நாட்டு மக்கள் பட்டினியில் இருந்த காலகட்டத்தில் நாடு வங்குரோத்து நிலையில் இருந்தபோது நாட்டை பொறுப்பேற்று மூன்று வேளையும் தட்டுப்பாடின்றி உணவு கிடைக்கும் வகையில் நாட்டை கட்டியெழுப்பியவர். வங்குரோத்து நிலையில் இருந்து நாட்டை விடுவித்தவர். ஐக்கிய தேசிய கட்சியை மீண்டும் முன்னரை போன்று பலம் வாய்ந்த கட்சியாக கட்டியெழுப்புவது அவரது எதிர்பார்ப்பாகும். அதன் காரணமாகவே கட்சியின் பொதுச் செயலாளராக என்னை நியமித்துள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியும் ஐக்கிய மக்கள் சக்தியும் ஒன்றிணைந்தால் பலம் வாய்ந்த அரசியல் சக்தி ஒன்றாக மாற்றமடைய முடியும். அதுவே எனது முதலாவது இலக்காகும். விரைவில் இரண்டு கட்சிகளையும் ஒன்றிணைத்து பலம் வாய்ந்த அரசியல் கூட்டணி ஒன்றை நாங்கள் கட்டியெழுப்புவோம் என்று தலதா அத்துகோரள தொடர்ந்தும் தெரிவித்துள்ளார். இலங்கையர்கள் சட்டவிரோதமாக இத்தாலிக்குள் நுழைவதால் தமது அரசாங்கத்திற்கு பெரும் நெருக்கடி ஏற்பட்டுள்ளதாக இலங்கைக்கான இத்தாலிய தூதுவர் தெரிவித்துள்ளார். நீர்கொழும்பில் உள்ள டொன் போஸ்கோ ஆன்மீக நிறுவனத்திற்கு கண்காணிப்பு சுற்றுப்பயணம் மேற்கொண்டபோது இலங்கைக்கான இத்தாலிய தூதுவர் இதனை தெரிவித்துள்ளார். மொழி மற்றும் தொழில்முறை அறிவுடன் இத்தாலிக்கு வந்து தொழில் பெறுவதன் மூலம் இலங்கையர்களை பாதுகாக்கப்படுவதற்கும் நேரடியாக வேலை வாய்ப்புகளை தேடுவதற்கும் வாய்ப்பு கிடைக்கும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இத்தாலியில் தாஃபோன் நகர சபையின் ஆளுநர் ராவேந்தா ஜெகநாதனின் தலையீட்டால் டொன் போஸ்கோ நிறுவனத்தில் தற்போது மூன்று துறைகளில் பயிற்சி பெற்று வரும் தொழிலாளர்கள் குழுவை முதல் முறையாக இத்தாலிக்கு அனுப்புவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இதன் மூலம் அந்நிய செலாவணியாக டொலரை இலங்கைக்குள் கொண்டு வருவதற்கு வாய்ப்பாக அமையும் என தூதுவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டுள்ள பொதுபல சேனா அமைப்பின் பொதுச் செயலாளர் கலகொட அத்தே ஞானசார தேரர் சிறைச்சாலை வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். இஸ்லாம் மதத்தை அவமதிக்கும் வகையில் கருத்து வெளியிட்டதற்காக ஞானசார தேரருக்கு கொழும்பு மாஜிஸ்திரேட் நீதிமன்ற உத்தரவின் பிரகாரம் ஒன்பது மாத சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. எனினும் அவருக்கு சுகவீனம் ஏற்பட்டிருப்பதன் காரணமாக மறுநாளே அவர் சிறைச்சாலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. தற்போது சிறைச்சாலை சிறையில் மூன்றாம் வார்டில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இலங்கையில் ஹிந்தி கல்வியை மேம்படுத்துவதற்கான ஒரு படியாக திறந்த நிலை மற்றும் தொலைதூர கல்வி மூலமான ஹிந்தி சான்றிதழ் கற்கை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. உலக ஹிந்தி தினத்தின் ஐம்பதாவது ஆண்டு விழாவை குறிக்கும் வகையில் கொழும்பில் உள்ள இந்திய உயர்ஸ்தானிகரத்தின் கலாச்சார பிரிவான சுவாமி விவேகானந்தா கலாச்சார மையம் நேற்று வெள்ளிக்கிழமை ஏற்பாடு செய்த பாரத் இலங்கை ஹிந்தி சம்மேளனத்தின் போதே இந்த கற்கை நெறியும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. பல்கலைக்கழகத்தின் மையங்கள் மூலம் நாடு முழுவதும் ஹிந்தி கற்றலை அணுகக்கூடிய நோக்கத்தை இந்த கற்கை நெறி கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பாடத்திட்டத்தை இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் யா, இலங்கை கல்வி மற்றும் உயர்கல்வி பிரதி அமைச்சர் மதுர செனவிரட்ன, இலங்கை பல்கலைக்கழக மானிய ஆணைய தலைவர் பேராசிரியர் கபில செனவிரட்ன மற்றும் இலங்கை திறந்த பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் பேராசிரியர் பி எம் சி திலகரட்ன ஆகியோர் ஆரம்பித்து வைத்தனர். இந்த நிலையில் நேற்று நடைபெற்ற ஹிந்தி சம்மேளன நிகழ்வில் இந்தியா, இலங்கை மற்றும் நேபாளத்தைச் சேர்ந்த நானூறுக்கும் மேற்பட்ட அறிஞர்கள், ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் பங்கேற்றனர். உலக ஹிந்தி தினம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச் சபையில் ஹிந்தி முதன் முதலில் பேசப்பட்ட போது அந்த மொழிக்கு கிடைத்த உலகளாவிய அங்கீகாரத்தை நினைவுகூரும் வகையில் ஆண்டுதோறும் ஜனவரி பத்தாம் திகதி கொண்டாடப்படுகின்றது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் சீன விஜயம் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது என்று சீன வெளியுறவு அமைச்சக பேச்சாளர் ஹவா ஷுன்ஜிங் அறிவித்துள்ளார். இலங்கை ஜனாதிபதியின் சீன விஜயம் தொடர்பில் விளக்கம் அளிக்கும் வகையில் நேற்றைய தினம் செய்தியாளர் முன்னிலையில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். மேலும் சீன ஜனாதிபதி ஜி ஜின்பிங்கின் அழைப்பின் பேரில் இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இம்மாதம் பதினான்காம் தேதி முதல் பதினேழாம் தேதி வரை சீனாவிற்கு அரசு முறைமை பயணம் மேற்கொள்வார் என்று அவர் இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் இந்த விஜயமானது அவர் ஜனாதிபதியாக பதவியேற்றதன் பின்னர் சீனாவுக்கு மேற்கொள்ளும் முதலாவது விஜயமாகும். அத்துடன் இந்த விஜயமானது சீனா மற்றும் இலங்கைக்கு இடையிலான உறவுகளின் வளர்ச்சிக்கு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது என்றும் சீன வெளியுறவு அமைச்சக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். இதேவேளை இந்த விஜயத்தின் போது ஜனாதிபதி Xi Jinping Anura Kumara திசாநாயக்கவுடன் பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளதுடன் தேசிய மக்கள் காங்கிரசின் நிலைக்குழுவின் பிரதமர் லீ கியாங் மற்றும் தலைவர் ஜாவோ லெஜி ஆகியோரும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்திக்கவுள்ளார்கள். சீனா இலங்கை மூலோபாய கூட்டாண்மையை முன்னேற்றுவதில் தொடர்ச்சியான புதிய முன்னேற்றத்திற்காகவும் இரு நாட்டு மக்களும் அதிக நன்மை பயக்கும் வகையிலும் இலங்கை ஜனாதிபதியின் விஜயத்தின் மூலம் இணைந்து பணியாற்ற சீனா தயாராக உள்ளது என்றும் சீன வெளியுறவு அமைச்சக பேச்சாளர் ஹவா ஷுன்ஜிங் தொடர்ந்தும் குறிப்பிட்டுள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளராக நியமிக்கப்பட்ட முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சட்டத்தரணி தலதா அத்துக்கோரள நேற்று தனது கடமைகளை பொறுப்பேற்றார். குறித்த நிகழ்வு ஸ்ரீகொத்த கட்சி தலைமையகத்தில் இடம்பெற்றது. அவர் ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளராக நியமிக்கப்பட்ட முதல் பெண்மணி என்பது விசேட அம்சமாகும். ஐக்கிய தேசிய கட்சியின் பிரதி தலைவர் ருவன் விஜயவர்தன, கட்சியின் தவிசாளர் வஜிர அபயவர்த்தன, முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சாகல ரட்நாயக்க மற்றும் பல முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். எதிர்வரும் தேர்தலில் போட்டியிடுவதற்காக ஐக்கிய தேசிய கட்சியுடன் இணையுமாறு ஐக்கிய மக்கள் சக்திக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் தலதா அத்துக்கோரள இவ்வாறு அழைப்பு விடுத்துள்ளார். நேற்று ஐக்கிய தேசிய கட்சியின் இருபத்தி ஏழாவது பொதுச் செயலாளராக பதவியேற்றதன் பின்னர் அவர் இதனை தெரிவித்திருக்கின்றார். ஐக்கிய மக்கள் சக்தி சார்பில் போட்டியிட்டு நாடாளுமன்றத்திற்கு சென்று ஐம்பது நாட்களின் பின்னர் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் ரணில் விக்ரமசிங்கவை சந்தித்து இரண்டு கட்சிகளும் இணைந்து போட்டியிட வேண்டுமென தாம் கூறியிருந்ததாகவும் தலதா அத்துக்கோரள இதன்போது குறிப்பிட்டுள்ளார். இதனை பல சந்தர்ப்பங்களில் குறிப்பிட்டதாகவும் அதனால் பல பிரச்சினைகள் எதிர்கொண்டதாகவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை முன்னாள் ஜனாதிபதியும் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவருமான ரணில் விக்ரமசிங்க கடந்த மூன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தலதா அத்துக்கோரளவை பொதுச் செயலாளர் பதவிக்கு நியமித்தமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள ibc tamil news என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.